Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர். இந்த தொடரில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஃபெஸ்டிவ் இன்ஸ்டன்ட் ரங்கோலி பிளேஸ்மெண்ட். இதோட பேஸ் வந்து உடன். ஸோ உடன் பேஸில் நம்ம அழகான ஒரு ரங்கோலி செஞ்சு அதை வந்து டிஸ்பிளே பண்ணி ஃபங்க்ஷனோ இல்லை ஒரு ஃபெஸ்டிவலோ என்ஜாய் பண்ண போகிறோம். இது எனக்கு கிடைச்ச ஆர்டர். இது வந்து நவராத்திரிக்காக கேட்டிருக்காங்க. ஒரு 3 + 2 5 செட்ஸ் கேட்டிருக்காங்க. 5 செட்ஸ் அப்படிங்கும்போது ஒரு செட்டுக்கு எனக்கு வந்து 9 பீசஸ் வருது. நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட நீங்கள் இதை டிஸ்பிளே பண்ணலாம். இது அவங்க கிஃப்ட் கொடுக்கறதுக்காக கேட்டிருக்காங்களாம். ஸோ அதனால நான் வந்து இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நான் பண்ணி முடிச்சு அவங்களுக்கு அனுப்புறதுக்குள்ளே இதை அவங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த வீடியோ நான் இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த எபிசோடில் வந்து நான் காமிக்க போகிறது ஃபஸ்ட்டு என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படின்னு பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐட்டம் எடுத்துட்டு நம்ம ஃபுல்லாக இன் டீட்டெயில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் கரெக்டாக வந்து சேரும். நீங்களும் உங்களுக்கு விருப்பப்பட்ட இந்த மாதிரியான ஒரு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஐட்டமை செலக்ட் பண்ணி அதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இதோட மட்டும் இல்லாமல் எங்களுடைய சென்டர் மூலமாக நாங்கள் நிறைய பெய்டு செஷன்ஸும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு வரோம். கண்டக்ட் பண்ணுறதுனால அதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு 2 டேஸ் பிஃபோர் உங்களுக்கு வந்து ஒரு இது அப்லோட் பண்ணியிருந்தேன்ல, ஒரு புடவையில வந்து ஒரு தாய் லக்ஷ்மி, சாரி தாய் சரஸ்வதி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அது நிறைய பேர் படித்தாங்க. இன்னும் அந்த மாதிரி படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். புன்னமர கிருஷ்ணர் கேன்சான் ஷீட்டில் அதை வாட்டர் கலர் பேப்பரில் பண்ணினோம். அதுக்கப்புறம் மரப்பாச்சி டால் டெக்கரேஷன் பண்ணினோம். ஸோ இந்த மாதிரி variety of art and craft வந்து இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு நான் நிறைய நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், பயனடைங்க. உங்களோட ஃபீட்பேக்கையும் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படின்னு பார்க்கலாமா? இது நான் முதலே சொன்னேன். ஒரு இது வந்து ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃபெஸ்டிவ் சமயத்தில் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கிளிக் ஆகக்கூடிய ஒரு ஐட்டம் இது. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைகளுக்கு சப்ளை பண்ணலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம், உங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கு தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கலாம். இவ்வளோ பெரிய பீஸாக இல்லைனா கூட, இவ்வளோ நம்பர் ஆஃப் பீசஸ் இல்லைனா கூட சின்ன சின்ன ஒரு ரங்கோலி பிளேஸ்மெண்ட் கூட நீங்கள் செய்யலாம். ஸோ இப்போ என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடன் பேஸ் கட் அவுட் வேணும் நம்மளுக்கு. இது MDF board and 4 mm thickness நான் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோலம் போட்ட டிசைன். இது அவங்க 3 நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கடையில் கொடுத்தீங்கன்னா அவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு ஸோ இவங்க கேட்டது இந்த மாதிரி ஒரு பேஸு, அதனுடைய சைடு அட்டாச்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாவிலை ஷேப்பில் ஒரு 4 நம்பர்ஸ், இன் பிட்வீன் கேப்ஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி மாங்காய் ஷேப். ஸோ இந்த மாங்காய் ஷேப்பு நம்மளுக்கு 4 நம்பர்ஸ் வேணும். ஸோ இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இதை மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணும்போது இந்த கார்னரில் நீங்கள் இந்த மாங்காய் ப்ளேஸ் பண்ணலாம், அப்படி இல்லைனா இந்த சென்டரில் ப்ளேஸ் பண்ணலாம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ உங்களுக்கு டீட்டெயில்டாக காமிச்சிருக்கேன், அதையும் செக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு செட்டுக்கு வந்து இந்த மாவிலை நாலும் மாங்காய் நாலும் நம்மளுக்கு வேணும். ஸோ டோட்டலாக it comes to 9 pieces ஒரு செட்டுக்கு. ஓகேவா? இதே மாதிரி அவங்க இதே பேட்டர்ன், சேம் பேட்டர்ன் 4 நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறமா சாரி 3 நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறமா இன்னும் 2 டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸும் கேட்டிருக்காங்க. ஸோ இதை ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி MDF cut அவுட்டில் கட் பண்ணிவிட்டு இது மேலே நம்ம வந்து கலர் அடிக்கணும். கலர் வந்து உங்களுக்கு ஒயிட் அக்ரிலிக் கலர் எடுத்துக்கோங்க. இதால் ஒரு 2 கோட், சப்போஸ் உங்களுக்கு டல் ஃபினிஷ் இருந்ததுன்னா 2 கோட் கொடுங்க. Otherwise single coat is more than enough. நல்லா ஒரு ஃப்ளாட் ப்ரஷ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதால் நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிடலாம். பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம யூஸ் பண்ண போகிற கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி acrylic colours. So different colours எடுத்துக்கோங்க. மாவிலை சொல்லும்போது உங்களுக்கு லைட் அண்ட் டார்க் க்ரீன் வேணும். அண்ட் சென்டரில் இந்த கோலம் இருக்கிற பேட்டர்னுக்கு orange, yellow, gold colour, blue colour, red colour, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து பெயிண்ட் பண்ணலாம். பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்து காமிக்க போகிற ஒரு ஐட்டம் எடுத்துகிட்டு அதை டீட்டெயில்டாக சொல்லித்தரேன். அதையும் நீங்கள் பார்த்து அதே மாதிரி செய்யுங்க. கட் அவுட் வேணும்னா எங்களை தவறாமல் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
என்ன நீங்களே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க இல்லையா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ரொம்ப சிம்பிள் ஒர்க் ஆல்சோ. ஸோ இதுதான் நம்ம இப்போ செஞ்ச பீஸு. 6 நம்ம சென்டரில் ஒரு பிக் சைஸ் பீஸும் அதை சுற்றி நமக்கு வந்து 6 அட்டாச்மெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டபடி அவங்க ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு முடிச்சிட்டோம். ஒன்று வந்து கொஞ்சம் simple, at the same time more of neon colours கேட்டாங்க. ஸோ நியான் பிங்க் எடுத்திருக்கோம், நியான் ஆரஞ்சு எடுத்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி கலர்ஸ் அடிச்சுட்டு நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன பீஸ் தான், அதில் வந்து மிரர்ஸ், ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்கோம். ரொம்ப கிராண்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரியான ரங்கோலி பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லா அக்கேஷன்ஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணலாம் அண்ட் கிஃப்ட்டும் பண்ணலாம். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் I repeat, இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த எபிசோடில் நம்ம இந்த ஐட்டம் பார்த்தோம் இல்லையா, இது உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். அடுத்த எபிசோடில் வேறு ஒரு ஐட்டமோட இதே டைப் ஆஃப் உடன் ரங்கோலியோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.